இன்னும் சில பேருக்கு போலன் அலர்ஜி கூட உண்டாகும். அதாவது மகரந்த தட்கள் வந்துட்டு அவங்களுக்கு மேல படுறதுனாலையும் அல்லது அந்த ஸ்மெல் பண்றதுனாலையும் கூட இந்த மாதிரியான ஹிஸ்டமினோட செக்ரீஷன் அதிகமாகி தோல் அலர்ஜி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம கான்ஸ்டிபேஷன்ஸ் கண்டிப்பா வந்துட்டு டிவார்ம் எடுத்துக்கணும் இந்த பிரச்சனைக்கு. ஸோ குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பிரச்சனை வருது அப்படிங்கும் போது குழந்தைகள்ல இருந்தே வந்துட்டு 6 மாசத்துக்கு ஒரு டைமாவது நீங்க டிவார்ம் வந்து எடுத்துட்டு வயிற்று புழுக்கள் வந்து இல்லாம பாத்துக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த அட்டிகரியா வர்றதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப குறைவு. ஸோ இந்த டிவார்மை நீங்க ப்ராப்பரா எடுத்துக்கோங்க. சித்த மருத்துவத்துல அதனாலதான் சொல்லுவாங்க 4 மாதத்துக்கு ஒரு முறை வந்து பேதி மாத்திரை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வருடத்துக்கு 3 முறை அப்படின்னு வரும். ஸோ பெரியவங்க வருடத்துக்கு 3 முறை கண்டிப்பா இந்த பேதி மாத்திரை எடுத்துட்டு வரும்போது அவங்களோட குடல் பகுதிகள் எல்லாமே ரொம்ப டீடாக்ஸ் ஆகும். ஸோ அதனால அவங்களுக்கு இந்த அட்டிக்கரியா மாதிரியான இந்த தோல் தடிப்பு அலர்ஜி வர்றதுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப குறைவு. ஸோ கான்ஸ்டிபேஷன் இல்லாமையும் பார்த்துக்கணும். யாருக்கு அதிகமான கான்ஸ்டிபேஷன் எப்பவுமே இருந்துட்டே இருக்கோ அவங்களுக்கு இந்த ஹைஸ் பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோல் அலர்ஜி இருக்கு பட் என்ன கடிச்சிச்சுன்னு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இன்டர்னலா வரக்கூடிய அலர்ஜி ரியாக்ஷன்ஸ். இதை டீடாக்ஸ் பண்றது மூலமா தான் சரி பண்ணணும். டீடாக்ஸ் அப்படிங்கும் போது நம்ம இன்டெஸ்டைன் டீடாக்ஸை டிவார்ம் மூலமா பண்ணிடுவோம். அதே போல் லிவர் டீடாக்ஸ் அப்படிங்கும் போது இன்டர்னல் மெடிசன்ஸ் மூலமா பண்ணுவோம். ஸோ லிவர் டீடாக்ஸ் ஆக ஆரம்பிச்சதுனாவே ஆட்டோமேட்டிக்கா வந்து பிளட்டும் டீடாக்ஸ் ஆயிரும். அப்புறம் இந்த அலர்ஜி ரியாக்ஷன்ஸ் வர்றது ரொம்ப கம்மியாயிரும்.